தவணை முறையில் பணம் கட்டினால் தங்கம் தருவதாக கூறி தரம் இல்லாத தங்கத்தை கொடுத்ததால் ஏமாந்த இரு பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மயிலாடுதுறையில் தவணை முறையில் பணம் கட்டினால் தங்க நகைகள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விளம்பரத்தை நம்பி ஏமாந்த பூங்கோதை சுகன்யா இருவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மயிலாடுதுறை வண்டிக்கார சந்து புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பழைய பேருந்து நிலையம் செல்லும் பகுதி இங்குதான் வணிகம் நிறைந்த பகுதி. இங்கு ஆர்விகா ஜுவல்லரி என்ற நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நகைக்கடை சமீபத்தில் விளம்பரம் ஒன்றை செய்திருக்கின்றனர். தவணை முறையில் பணம் கட்டினால் தாங்கள் கட்டும் பணத்திற்கு ஏற்ப தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று விளம்பரப்படுத்தவே அதை அறிந்த மயிலாடுதுறை அருகே கிளியனூர் கீழத்தெருவை சார்ந்த சுகன்யா மற்றும் பூங்கோதை இருவரும் தவணை முறையில் 7,90,000 ரூபாய் பணம் கட்டி இருக்கின்றனர். இவர்களுக்கு 80 கிராம் தங்க நகைகள் RKV jewellery நகைக்கடையில் இருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் உறவினர் வீட்டு நிகழ்ச்சிக்காக தங்க நகையை பரிசாக வழங்கியுள்ளனர். அந்த தங்க நகைகள் அனைத்தும் போலி என உறவினர்கள் சொல்லவே அதிர்ச்சி அடைந்த சுகன்யா மற்றும் பூங்கோதை வழக்கறிஞர் சங்கமித்ரனை அணுகி, நாங்கள் கட்டிய பணத்திற்கு ரசீது போட்டு தர வேண்டும், எங்கள் தங்க நகைக்கு மாற்று ஒரிஜினல் நகைகள் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். வழக்கறிஞர் சங்கமித்ரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மயிலாடுதுறையில் தவணை முறையில் பணத்தை வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ப RBI வழிகாட்டு நெறிமுறைகளை பயன்படுத்தி வழங்காமல் ரசீதுகள் போலியாக வழங்குவதாகவும் போலி நகைகளை ஏழை எளிய மக்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி வழங்குகின்றார்கள் என்று குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வண்டிகார தெருவில் இருக்கக்கூடிய RVK அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகைக்கடையில் தவணை முறையில் தங்கம் என்று சொல்லி பெண்களிடம் ஏஜெண்டுகளை நியமித்து பல கோடி ரூபாயை பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து தங்கம் விற்பனை செய்திருக்கிறார்கள். அப்படி விற்பனை செய்யப்பட்ட தங்கம் அதில் ஏமாந்தவர் போலியான நகைகளை கொடுத்து கிளியனூர் கிராமத்தை சேர்ந்திருக்கிற கீழத்தெருவை சார்ந்திருக்கிற ராசாத்தி என்பவரிடத்துல 7,90,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு போலியான தங்கத்தை கொடுத்து அவர்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். அந்த நகையை வாங்கி அவருடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களுடைய வீட்டிற்கு முறை செய்கின்ற போதுதான் அந்த ஆர்விகா வண்டிகாரத்தந்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்விகா என்று சொல்லக்கூடிய நகைக்கடையினுடைய நகை என்பது போலியானது என்பது அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கிறாங்க. இதுவரை எந்த நடவடிக்கையும் அது எடுக்கப்படலை என்பதால் இன்றைக்கு மீண்டும் நாங்கள் மயிலாடுதுறை ஆட்சியர் அவர்களை சந்திப்பதற்காக வந்திருந்தோம். ஆட்சியர் அவர்கள் இன்றைக்கு இல்லைங்கிறதுனால அவருடைய PA அவர்களிடத்தில் ஒரு மனுவை கொடுத்துருக்குறோம்.
பொதுமக்கள் மத்தியில் பணம் வசூல் செய்வது சட்டவிரோதம். அந்த சிறு சேமிப்பு திட்டம், நகை, அதுபோல் பணத்தை வந்து பொதுமக்களிடமிருந்து எந்த ஒரு நிறுவனமும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அனுமதி இல்லாமல் பணத்தை அவன் வந்து வசூல் செய்யக்கூடாது என்பது சட்டம். அப்படி அதை மீறி செய்கின்றவர்கள் மீது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போல் நகைகளை விற்பனை செய்கின்றவர்களுக்கு உடனடியாக ரசீது வழங்கணும். ஆனால் பூங்கோதை என்பவரிடத்தில் ஒரு 14 லட்சம் ரூபா பணத்தை ஏமாற்றிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குறாங்க, புகார் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் அதுலேயும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லைங்கிற விஷயம் இப்போது எங்களுக்கு தெரிய வருகிறது. ஒரு 14 லட்சம் ரூபாய், இங்கே ஒரு 10 லட்சம் ரூபாய், அங்கே ஒரு 8 லட்சம் ரூபாய் சொல்லிட்டு பல கோடி ரூபாயை பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து சட்டவிரோதமாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அனுமதி இல்லாமல் பணத்தை இன்னைக்கு பொதுமக்கள் வந்து வசூல் செய்திருக்கிற, போலியான நகைகளை விற்பனை செய்திருக்கிற மயிலாடுதுறை வண்டிக்கார தெருவில் இருக்கக்கூடிய ஆர்விகா நகைக்கடையினுடைய உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுத்து அங்கே விற்பனை செய்யப்படுகின்ற நகைகள் உண்மையான நகைகள் தானா, இவர்கள்ட்ட கொடுக்கப்படுகின்ற நகைகள் என்பது போலியான நகைகளாக இருக்கிறதுனால உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனடியாக இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டிருக்கிற கிளியனூர் ராசாத்தி அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டுமாய் தாழ்மையோடு நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.